கேரளா ஸ்பெஷல் ஈசி சிக்கன் குழம்பு தயார் பண்ண போகிறேன். உப்பு, மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டீஸ்பூன் வரமிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி மாரினேட் பண்ணி அரை கிலோ சிக்கன் குக்கரில் போட்டு கருவேப்பந்தழை, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணிடு, கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் தண்ணி இவை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி குக்கரில் போட்டு உங்கள் குக்கருண்ட ப்ரெஷருக்கு கரெக்டான மாதிரி சிக்கன் வேக விட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணியதை, ரெண்டு தக்காளி கட் பண்ணியது, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பந்தழை எடுத்துக்கோங்க. ஒரு கடாயை சூடு பண்ணி எண்ணெய் ஊற்றி அரை டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் போடுங்க. பின்னாடி வெங்காயமும் கருவேப்பந்தழையும் போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. அப்புறம் உப்பு போடுங்க. உப்பு போட்டால் சீக்கிரமாக இந்த வெங்காயம் எல்லாம் நல்லா வணங்கி வந்துடும். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டுൻ്റെ பச்சை வாசம் நல்லா போகணும். அதுக்கு பின்னாடி நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியே சேர்த்திக்கோங்க. தக்காளியும் நல்லா வணங்கி வரணும். மூடி வச்சு அப்படியே தக்காளியையும் வணக்கி எடுத்துக்கோங்க. மூடி வச்சுருந்தா சீக்கிரமாக தக்காளியும் வணங்கி வந்துடும். பின்னாடி வந்து அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்க்கணும். அதையும் நல்லா வணக்கியதுக்கப்புறம் ரெண்டரை டீஸ்பூன் வரமிளகாத்தூள், ரெண்டரை டீஸ்பூன் கொத்தமல்லி தூளை சேர்த்துக்கோங்க. ഇതിൻ്റെ பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கலரி விடணும், நல்லா வணக்கி எடுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம வேக வச்ச சிக்கனை அப்படியே அதில் போடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். உங்களுக்கு கிரேவி கம்மியாக இருந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் கொதிக்கிற தண்ணியை ஊற்றி கிரேவி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். அந்த மசாலையெல்லாம் அதிலே நல்லா பிடிக்கணும். இப்படி நல்லா கலரி விடணும். நல்லா கலரி விட்டதால் தான் அந்த மசாலையெல்லாம் அந்த சிக்கனில் பிடிக்கும். இந்த டைமில் ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. தேவை இருந்தால் மட்டும் கொதிக்கிற தண்ணியை ஊற்றியா போதும். செமி கிரேவியாக தான் இது கிடைக்கணும். அப்போ தான் இந்த சிக்கன் குழம்பு சூப்பராக இருக்கும். இப்படி மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் இப்படியே சிம்மில் வச்சு வேக விட்டு எடுத்துக்கோங்க. நம்ம கேரளா ஸ்பெஷல் ஈஸி சிக்கன் குழம்பு ரெடியாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.